சதா நேரமும் தெய்வ சிந்தனையோட தெய்வம் மட்டுமே துணைன்னு வாழக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. துலாம் அப்படின்னாவே எல்லாரும் நினைக்கிறது ரொம்ப கெட்டிக்காரங்கப்பா, நல்ல எடை போட்டு வாழுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. எடை போடுவாங்க தான், நல்லது எது கெட்டது எதுன்னு எடை போடுவாங்க. ஆனால் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுமே அவங்க கிட்ட ஏமாறக்கூடியவங்க இதுதான் துலாம். ஒரு சிலர் பேசுவாங்க, ஆமாம் இதெல்லாம் கணக்கு பார்த்து பெரிய பெரிய விஷயத்தையெல்லாம் கோட்டை விட்டுருவான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப சாமர்த்தியசாலி, ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடியவங்க. இந்த பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, நல்லவங்க இருந்தால் மழை பெய்யுன்னு சொல்லுவாங்க. துலாம் ராசி இருக்கக்கூடிய இடத்துல கட்டாயம் மழை பெய்யக்கூடிய அளவுக்கு இவங்க நல்லவங்க தான், புரியுதுங்களா? அது எல்லாரையுமே கவர்ந்து கூடிய அழகும் இருக்கும், அறிவும் இருக்கும். நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், அழகு இருந்தால் அறிவு இருக்காது, அறிவு இருந்தால் அழகு இருக்காதுன்னு சொல்லுவோம். அது ரெண்டுமே சேர்ந்து தான் துலாம் ராசி. வாழ்க்கையில் உச்சக்கட்டத்தை இவங்க அடைஞ்சாலுமே சரி, அதாவது உயர்வான நிலைக்கு போனாலுமே சரி, தான் கீழே விழுந்து கிடந்த நேரத்தில் நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத மறக்க மாட்டாங்க. தான் அப்படி இருந்த நேரத்தில் யார் யார் உதவி செஞ்சாங்களோ அதையும் மறக்காத குணம் படைச்சவங்க தான் இவங்க. இந்த வள்ளுவருடைய வாய்மொழியில் ஒரு திருக்குறள் இருக்குது, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. துலாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கெட்டது செஞ்சாலே மறந்துடுவாங்க, இவங்க நல்லது செஞ்சாலும் மறந்துடுவாங்க. இதுதான் துலாம். நான் உனக்கு நல்லது செஞ்சுருக்கேன், நீ எனக்கு செய்யணுங்கிற எதிர்பார்ப்பு துலாம் கிட்ட எப்பவுமே இருக்காது. உசுரே போனாலும் சரிங்க, நான் உனக்கு அவன்கிட்ட உதவி செஞ்சுருக்கேன், நான் போய் அவன்கிட்ட உதவி கேட்குறேன்னு வந்து நிற்கவே மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு தன்னோட கஷ்டத்தை, தன்னுடைய தேவைகளை, தனக்கான வேலைகளை இவங்களே பார்த்துக்குவாங்க. இதுதான் துலாம் ராசி. இதனால் மற்றவங்க என்ன நினைப்பாங்க, சரி பாரு நல்லாவே இருக்கான் பாரு, ஒரு நாளும் கஷ்டம்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் கேட்டு நின்னதில்லை, ஒரு நாளும் ஒரு கஷ்டம்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் நின்னதில்லை. இப்படி உங்களுடைய நிலையை தெரிஞ்சுக்கிட்டுமே உங்களை ஒரு மாதிரி தூத்துவாங்க. சொந்த பந்தங்களாகட்டும் எல்லாருமாவே இருக்கட்டும், ஆனால் அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுவோமா அப்படிங்கிற மாதிரி தான் துலாம் ராசிக்காரங்க அதை தூசி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை நீ என்னமோ பேசிட்டு போ, எனக்கு தெரியும் நான் எப்படின்னு அப்படின்னு இருப்பாங்க. ஸோ இப்போ தலைப்பு பார்த்துருப்பீங்க, 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும் இதெல்லாம் அப்படின்னு என்னன்னு யோசிக்கிறீங்களா? திடீர் திருப்பங்களுக்கு தயாராக இருங்க. அதுவோ கொஞ்ச நாட்களில் நடக்குன்னு போட்டிருக்கேன். அப்படி என்னமா நடக்க போகுது? ஆல்ரெடி நானே அல்லல் பட்டுட்டு இருக்கேன். சொல்ல போனால் சாவோட விளிம்பில் இருக்கிறவனுக்கு எந்த அளவுக்கு திக்கு திக்குன்னு இருக்குமோ அந்த மாதிரி மனசு படபடன்னு அடிச்சுக்குது. எங்கே போகிறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி புலம்பிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றம் வருது. அது பாம்பினால் மாற்றம் வருதுன்னு சொன்னால் பயப்படதான் செய்வீங்க, பயப்படாதீங்க. காரணம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சில கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துது. பாம்பு பாம்புன்னு சொல்லும்போது பயம் வேணாங்க.
ராகுவும் கேதுவனுடைய பயிற்சியின் காரணமாகத்தான் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. திடீர் திருப்பம்ங்கிறது உங்களுக்கு நல்ல வகையில் தான் இருக்க போகுது. அதுவும் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் தொடங்கி இருக்குங்க. இந்த வருஷத்தில் உங்களுக்கு நிறைய திருப்பங்கள்லாம், எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்பட போகுது. கும்பராசியில் ராகுவும் கேதுவும் நகர்றாங்க, ராகு கேது பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்போ இந்த பாம்பு அப்படின்னாவே வளைஞ்சு வளைஞ்சு போகும். ஆனால் இந்த நவகிரகங்களில் விற்றக்கூடிய இவங்க ரெண்டு பேருமே பின்னோக்கி நகர்றது தான் இவங்களோட வேலை. இந்த விளையாட்டு பிள்ளைங்க என்ன பண்ணுவனாக்க இந்த பக்கம் வர சொன்னால் அந்த பக்கம் போகும். அந்த மாதிரியே மற்ற கிரகங்கள் எல்லாரும் முன்னோக்கி நகர்ந்து பலன் கொடுத்தா இவங்க பின்னோடி நகர்ந்து தான் பலன் கொடுப்பாங்க. இதனாலேயே இது உல்டாவாச்சே நமக்கு நல்லது பண்ணுமா அப்படிங்கிறது நம்ம எல்லோருடைய ஒரு கணிப்புன்னு வச்சுக்கோங்களேன். சனீஸ்வர பகவான் பெயர் கேட்டாலே அப்பப்பா இந்த ஆள் என்ன பண்ண போறாரோ அப்படின்னு பயப்படுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் அவர் எப்படி மெதுவாக நகர்ந்துட்டு நமக்கு பலன்களை வந்து எப்போ நல்லது பண்ணுவார் எப்போ கெடுப்பார்னு தெரியாது. சனி கொடுப்பார்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி சனி ராகு கேதும் மேக்சிமம் நம்மளுக்கு கெடுப்பார் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணமாக தான் இருந்துகிட்ருக்கு. ஆனால் உண்மையிலேயே அப்படி கிடையாதுங்க. நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து அந்தந்த பலன்களை வந்து கொடுப்பாங்க. இப்போது ஒரு நல்லவங்க வீட்டை போய் நம்ம இருக்கோம் அப்படின்னா நல்ல பழக்கம் தான் வரும். தீயவங்க வீட்டில் தங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே மாதிரி தீய பழக்கம் தான் வரும். அதனால் நம்மளும் வந்து கெட்டது செய்ய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து பலன் தரக்கூடிய குணாதிசயங்கள் கொண்டவங்க தான் இந்த ராகு கேது. இப்போ இவங்களை ஏமா நம்ம வந்து பாம்பு கிரகம், நிழல் கிரகம் இப்படி ஏமா சொல்கிறோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, சூரிய பகவானும் சந்திர பகவானும் கிரகணம் பிடிச்சப்போ அவங்களுடைய நிழல்களாக உருவானவங்க தான் இந்த ராகுவும் கேதுவும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட பயிற்சியின் காரணமாக ஒருத்தர் வாழ்க்கையை வந்து உயர்த்தவும் முடியும், வீழ்த்தவும் முடியும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை உயரப்போகுதா வீழ்ச்சி அடைய போகுதா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துலையும் நின்று வளம் தர போகிறாங்க. அதாவது துலாம் ராசிக்காரங்க பல வகையில் திடீர் யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது, சொந்த வீடு கட்டுறது, சொந்த வீடு வாங்குறது, அடுத்தடுத்து சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும். குறிப்பாக சவாலான விஷயங்களை கூட சமாளித்து சாதனை அடைவீங்க. எதையுமே சமாளிக்கும் சாதிக்கும் வல்லமை உங்களுக்கு அதிகரிக்குங்க. முதல்ல இந்த ராகு என்ன பண்ணுவார்னா அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ராசிக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்து பலன் தர போகிறாரு இந்த ராகு பகவான். இதனால் சொந்த பந்தங்கள் கிட்ட அதிகமாக உரிமை எடுத்துக்க வேண்டாம், அவங்க கிட்ட வீண் வாதங்கள் வேண்டாம். அதே மாதிரி இந்த வாய்க்கால் வர பிரச்சனை, ஏதாவது இருந்துச்சுன்னா பேசி தீர்த்துக்கோங்க. விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க. அதை உணர்ந்து செயல்படுங்க. அதாவது ராகு பகவான் உங்கள் பொறுமையை சோதிப்பார். அந்த பொறுமையை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு ஜாக்பாட்டே. ஒரு லாட்ரி அடிக்கிறதுக்கான நம்பர்ஸில் மாதிரி, ஒரு புதையலை திறக்கிறதுக்கான சாவி மாதிரி, புரியுதுங்களா? ஸோ பொறுமை தான் உங்களுக்கு ராகு பகவானை வெல்றதுக்கான ஒரே வழி. அந்த மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலைக்கும். இருந்தாலுமே தேவையில்லாத சந்தேகமும் அது கூட வர்ற சண்டையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பிள்ளைகளுடைய வருங்காலத்தை கருதி கொஞ்சம் சேமிங்க. அவங்களுடைய உயர்கல்வி, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அனாவசியமாக மூக்க நுழைக்காதீங்க. அதே மாதிரி மகள்களுடைய கல்வியாக இருக்கட்டும், மகனோட கல்வியாக இருக்கட்டும், அது சம்மந்தமாக வேலை விஷயமாக நல்ல நிறுவனத்திலிருந்து வாய்ப்புகள் வரும். அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அப்பப்போ மனசில் வந்து புரியாத கவலைகள்லாம் மறைஞ்சிரும். தெய்வ வழிபாடுகளில் மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக ஏதாவது நிறைவேற்றாத பிரார்த்தனை இருந்துச்சுன்னா அதை வந்து இப்போ நிறைவேற்றுறது ரொம்பவே முக்கியங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட இப்போ ஒரு வாரத்துலேயோ இல்லை ஒரு 2 வாரத்துலேயோ குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செய்கிறது சிறப்பான விஷயம். மனசில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நீங்குங்க. மற்றபடி வீட்டில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குலதெய்வ கோயிலை புதுப்பிப்பீங்க. அது சம்பந்தமான உதவிகளை செய்வீங்க. பயணங்களால் ஆதாயங்கள் இருக்குது. கர்ப்பிணிகளை பொறுத்த வரைக்கும் நெடுந்தூர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு மருந்தையுமே நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இது வந்து நாட்டு மருந்து, இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும் அந்த மாதிரி ஏதாவது குழந்தைக்கு நல்லது அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை தயவு செஞ்சு நீங்கள் யார்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்களோ அந்த டாக்டர் கன்சல்ட் பண்ணாமல் எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி ஆன்மீகவாதிகள், கல்வியாளர்களுடைய நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக அதை வந்து அணுகிறது நல்லது. பொது வாழ்க்கையில் இருக்கவங்க தேவையற்ற வீண் விமர்சனங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், பொறுமை பொறுமை எருமையோட பெருசுன்னு சொன்னாலும், பொறுமை உலகத்தை விட பெரியது அப்படின்னு சொன்னாலும் துலாம் ராசிக்கு உங்கள் உசுரை விட பெருசுங்க. இப்போ வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பழைய சரக்குகளை எல்லாம் விற்று தீர்ப்பீங்க. கடையை வந்து நவீனமயமாக்குவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வை இப்போ வந்து கைக்கு வரும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா வீண் பழிகள் இருந்துச்சு இல்லையா, இத்தனை நாளாக எந்த தப்புக்குமே பழி எடுத்திருப்பீங்க. அந்த வீண் பழிகள் எல்லாமே நீங்குது. அடுத்ததாக கேது பகவான். இவர் என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் வந்துட்டு பல வகையில் திடீர் யோகங்களை ஏற்படுத்துகிறாரு. புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது, சொந்த வீடு வாங்குறது, வீட்டில் வந்து அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, உறவுக்காரங்க உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து வியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வை ஏற்படுத்துறது, சொந்த ஊர்லேயே உங்களுடைய அந்தஸ்து கூடுது, அலைச்சல் வந்தாலுமே நினச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு கேது பகவான் உங்களுக்கு பலம் ஏற்றுறாரு. உடன்பிறப்புகள் வழியில் சுப செலவுகள் இருக்கும். சொந்த விஷயங்களில் இழுப்பறை நிலை மாறுதுங்க.
உடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். சில நேரங்களில் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்திட்டு இருந்த பழைய கடனை இப்போ வந்து அடைச்சிட்டு நிம்மதி அடைய போகிறீங்க. பேச்சில் தெளிவு கிடைக்கும். மறைமுகமான எதிரிகள் எல்லாமே அடங்கி போவாங்க. புதிய நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு சேமிக்க தொடங்குங்க. வியாபாரத்தை மாற்றி அமைப்பீங்க. புதிய ஏஜென்சி எடுப்பீங்க. பங்கு தரலை மாற்றுவீங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வீண் பழிகள் எல்லாமே நீங்குது. சிலருக்கு வந்து எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அதிகமாக லீவ் போடுறதை மட்டும் வேலையில் தவிர்த்துக்கோங்க. அதாவது ராகு கேதுவோட பயிற்சிங்கிறது துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்கள் எல்லாருக்குமே இப்போ வரைக்கும் பார்த்தது ராகு கேது பயிற்சினால் உங்களுக்கு நடக்கக்கூடிய பொது பலன்கள் ஒரு முன்னோட்டம் மாதிரி பார்த்துருப்போம். அதே மாதிரி அது எல்லாமே நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு வராதுங்க. வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். நான் சொன்னதை
பயங்கர வசதி வாய்ப்போட அப்படி அவர் வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். ஆனால் இவர் அதிபதியாக வச்சுக்கிட்டு துலாம் ராசி மட்டும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுடைய மனநிலையை தான் சொல்லிட்டு இருக்கேன். தூக்கில் தொங்கக்கூடிய அளவுக்கு நிறைய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு என்ன தான் பண்ணணுமோ எல்லாத்தையுமே பட்டாச்சு இல்லையா? ஏன் யார்கிட்ட போய் கேட்கறது? யார் நமக்கு பதில் சொல்லுவா? அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்? ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவ துலாம் ராசிக்காரன். இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா, என்னடா வாழ்க்கை இது, இது நாள் வரைக்கும் நான் சம்பாதிச்சு புள்ள சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுத்து, சம்பாதிச்சது எல்லாத்தையும் சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுத்து அவங்கள வாழ வச்சு தான் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் எனக்குன்னு சுயநலமாக கூட யோசிச்சதில்லை. ஒருவேளை சுயநலமாக யோசிச்சேன்னா நான் நல்லா இருப்பனோ, இப்படியெல்லாம் வேறு மாதிரி திங்க் பண்ண வச்சுட்டீங்க. ஆனால் எப்பேற்பட்ட கஷ்ட காலத்துலேயும் தெளாம என்ன பண்ணணும், யாரையுமே தூக்கி எறிஞ்சு பேசக்கூடாது. எல்லாரையும் நல்லவங்களாக இருக்கு நினைக்கிறது, எல்லாரையும் நல்லா வச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிறது, கடவுள்கிட்ட வேண்டுறது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான். அதே போல் தோல்வியை கண்டு போகிறது கிடையாது. ஏன்னா என் தூக்கில் தொங்கு கூட அசிங்கப்படுத்துகிறாங்க, என்னைய வந்து வச்சு துச்சமாக பேசுகிறாங்க, பேசுகிறதுக்கு கூட பரவாயில்லைங்க, இல்லாத பொல்லாது எல்லாமே என் மேலே பழி போடுறாங்க. போராடி போராடி பார்க்குறோம். எந்த கடவுளாவது எனக்கு பதில் சொல்லுங்கள். இதுதான் உங்களுடைய மனநிலை. அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் தலைப்பை பார்த்துருப்பீங்க. நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, உங்களை இருக்கிற வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினச்சிட்டு ஒரு மர்ம நபர் யாருன்னா உங்கள் உறவுகளே தாங்க.
அந்த உறவுகள் முன்னாடி உங்களை வாழ வச்சு பார்க்கணுன்னு ஒரு உறவு துலாம் ராசிக்காரங்களை உங்களை காப்பாற்ற நினைக்கிறது யார் தெரியுமா? சனி பகவான் தாங்க. கேட்கவே ஆச்சரியமாக இருக்கா? ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது, எவன் நல்லது பண்ணுறியோ உனக்கு நல்லது செஞ்சுட்டு கம்முன்னு உட்காந்துரு பாரு, எவன் கெட்டது பண்ணுறானோ உனக்கு கெட்டது பண்ணுறானோ இல்லையோ உனக்கு வந்து அடி அடின்னு அடித்து வந்து புரிய வச்சிருவேன். அடுத்த 2.5 வருஷத்துக்கு நம்மால் எடுக்கக்கூடிய பாடத்தில் துலாம் ராசி எல்லாம் அடடா பெரிய ஒரு அத்தனை, அதாவது எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு அழகாக எழுதி வச்சிருவீங்க. ஓகேவா? ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் தண்டிக்கிறாருன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு நல்லது கெட்டதை புரிய வைக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவர் பாதிப்பு மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்காதீங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை வந்து வெளியே காட்டிடுவார். நல்லவ யாரு கெட்டவ யாரு, உனக்கு நன்மையை யார் கொடுப்பா, உன்னை வந்து எதிரி எல்லாத்தையுமே வெளிப்படையாக வச்சிருவார். ஆகா ஓஹோன்னு உறவுங்களை மெச்சிட்டு இருப்போம். உறவுகள் எல்லாம் யார் எப்படிங்கிறத அழகாக வெளிச்சம் போட்டு காட்டிடுவார். ஒரே ஒரு டார்ச் லைட் போட்டு இருட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்பிரட்டை காட்டி கொடுத்த மாதிரி நிறைய போலி முகங்களுடைய முகத்திரையை கிழிக்க போகிற எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் என்னதான் கஷ்ட காலத்தில் தொங்கிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்கள்லாம் நீங்கள் இருந்தாலுமே அடுத்த 138 நாட்களுக்கு தலைவர் அப்படியே மாற்றி வக்ரகதியில் உட்காந்து, அதாவது பின்னாடி நோக்கி நாங்கள் இருந்து உங்களுக்கு தம்பி உனக்கு ஒரு 138 நாள் நான் கையில் கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணிக்கோ, அதோடு சேர்ந்து சில வாய்ப்புகளையும் கொடுப்பேன், அதையும் நீ வந்து பயன்படுத்திக்கோ, அதை உன் வாழ்க்கையை வந்து நீ சீர் பண்ணிக்கோ. அடுத்து நான் சோதிக்க வர்றப்போ, அதாவது ஒரு வாத்தியார் ஒரு பள்ளிக்கூடத்தில் நம்ம கிளாஸ் ரூமுக்கு வந்துடுவாங்க. இன்றைக்கி டெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பார், ஆனால் நம்ம சரியாக படிச்சிருக்க மாட்டோம், எல்லாருன்னு திடீர்னு முழிப்போம். அப்போ என்ன பண்ணுவார் வாத்தியார், ஒரு பீரியட் உனக்கு டைம் கொடுக்குறேன், இந்த பீரியடில் படிச்சிருங்க, அடுத்த பீரியடு வந்து நான் கடன் வாங்கிக்கிறேன், அடுத்த பீரியடில் வந்து எல்லோரும் டெஸ்ட்டு எழுதிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எப்பாடா இதுவாவது கிடச்சதே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு நம்ம வந்து படித்து முடித்து ஏதாவது அறகுறையாவது அடி வாங்காமல் எழுதி வந்து தப்பிச்சிருவோம் இல்லையா? அப்படி ஒரு வாய்ப்பை தான் நம்ம சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டால் தப்பிச்சுக்கலாம் இல்லையா? அடிமேல் அடிவிலும் அம்மி நகரதோ இல்லையோ, வழியை நீங்கள் நகர்ந்து நகர்ந்து போனாலும் விடமாட்டார், இழுத்து பிடிச்சி உதைப்பார். ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்திக்க போகிறோம் அப்படின்னா, என்னப்பா இந்த சனீஸ்வர பகவான் இந்த வக்ர காலத்தில் நமக்கு கொடுக்க போகிறாரா? தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இந்த சனி பகவானினுடைய வக்ரகதி காலத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதாவது இனி உங்கள் வாழ்க்கையில் சுப பலன்கள் மட்டும்தாங்க கிடைக்கும். அடுத்த 138 நாட்களுக்கு மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க.
அதாவது அதிர்ஷ்டம் நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, தொழில் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக, வேலைக்கு போகிறீங்களோ போகலையோ, கூலி வேலை செய்கிறீங்களோ இல்லை பெரிய பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களோ இல்லை நீங்களே தொழிலதிபராக இருக்கீங்களோ, யாராக வேணால் இருங்க, அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. அதை நீங்கள் பயன்படுத்துறது தான் உங்களுடைய சாமர்த்தியம். நிதிநிலை வலுவாக இருக்கும். ஒரு பயணம் போனால் கூட அதில் வந்து உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். ஓகேங்களா? நல்ல செய்திகளை கிடைக்க பெறுவீங்க. நடக்கிறது எல்லாமே சாதகமாக நடக்கும். எதிரிகள் எல்லாமே முடியாமல் உங்களை வந்து கஷ்டப்படுத்த முடியாமல், உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாமல் திணறிக்கிட்டு நிற்பாங்க, விலகி ஓட போகிறாங்க. எப்பா சாமி என்னை விட்டு, நான் தெரியாமல் உன்னை வந்து எதிர்த்துட்டேன், தெரியாமல் உனக்கு வந்து துரோகம் செய்ய வந்துட்டேன். ஓகேங்களா? அதே போல் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கும் ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு வந்து பெருகும். ஏன்னா நீங்களே ஒரு ஆளும் கட்சியில் இருப்பீங்க, மேலிடத்துல நல்ல வரவு கிடைக்கும், உங்களுக்கான பதவிகளும் பேச்சுவார்த்தையும் நடக்கும். சொல்லப்போனால் சில பேருக்கு பதவிகள் வந்து ஸ்பாட்லேயே கொடுத்துருப்பாங்க. வருமானம் அதிகமாகுதுங்க. நல்ல விலை உயர்ந்த சொத்து, ஆடை உபகரணங்களை வாங்கி சேர்க்க போகிறீங்க. இது உத்தியோக பணிகளில் இருந்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் கிட்ட உதவி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் வெற்றி கிடைக்கும். வருமானம் பல வழிகளில் உங்களை வந்து சேரப்போகுதுங்க. திரும்ப சொல்கிறேங்க, தொழில் ரீதியாக நல்ல வலுவாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு மரியாதை அதிகரிக்க போகுது. வியாபாரத்தில் கூட்டு முயற்சிகள் எல்லாமே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியத்தோட எல்லாத்தையுமே ஒரு கை பார்த்துடலாங்கிற மாதிரி துலாம் ராசி இனி பட்டையை கலக்க போகிறீங்க. யாரா அப்படிங்கிற மாதிரி தப்பாக நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு தெனாவெட்டாக பேசுகிறோமா இல்லையா, தெம்பாக பேசிடுவாங்க. ஓகேவா? எந்த ஒரு பிரச்சனையுமே ஒரு மாதிரி ஒரு யோசிக்கிற மாதிரி சமாளித்து அதிலிருந்து வெளியே வந்துடுவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சனீஸ்வர பகவான் இந்த வக்கர காலத்தில் கொடுக்க போகிறாரு. இது மட்டும் இல்லாமல் குழப்பமான மனநிலையை தெளிய வச்சு திட சிந்தனைகளால் உங்களுடைய குறிக்கோள்களை வந்து அடைய வச்சுருவார். வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல வழிகள் வந்து உதயமாகுங்க. இதோட பண வழியில் இருந்த தடைகள் வந்து விலகுது. அதாவது நிதி நெருக்கடிகள் வந்து விலகுது. குடும்பத்துலேயும் சரி வெளி வட்டாரத்துலேயும் சரி உங்கள் பேச்சுக்கு மதிப்பு வந்து கூட போகுதுங்க. எல்லாத்துக்கும் மேலே துலாம் ராசி சின்னவங்களோ பெரியவங்களோ வேலைக்கு போகிறீங்களோ போகலையோ, முன்ன சொன்னது தான், ஆண்களோ பெண்களோ எந்த துறையில் இருந்தாலும் சரிங்க, புகழின் உச்சத்தை நோக்கி படிப்படியாக முன்னேற போகிறீங்க. கடினமாக உழைக்க வேண்டிய வாய்ப்பு இருந்தாலுமே உழைப்பு வந்து உங்களுக்கு உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்லார்கிட்டேயும் ஒத்துழைப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்திச்சு செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்முறையை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நடக்கும். போட்டி பந்தயம் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்குதுங்க.
அடுத்து பணியாளர்கள் வந்து தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ ஒருத்தர்கிட்ட கூலி வேலை செஞ்சாலோ உங்களுக்கு வந்து ஆதரவு அப்படிங்கிறது பெருகுது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு உயருதுங்க. விரும்பி இடமாற்றம், ஊர் மாற்றம் கிடைக்கும். சரியான இடத்துல வேலை பார்த்தாலும் சரிங்க, செல்வாக்கு வந்து அதிகமாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கும் வேலை வந்து பல மடங்கு உயரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகுதுங்க. பிள்ளைகளுடைய நல்ல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. கணவன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சேமிப்பு அதிகமாகுது. பொன் போல் சேர்க்கை உருவாகுதுங்க. முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி இருக்குது. எல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் படிப்பில் தடைகள் விலகி அதிக மதிப்பெண்கள் பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விரும்பிய கல்லூரி, விரும்பி பாடங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நோயினால் பாதிக்கப்பட்ட நிலை மாறுது. முழுசாக குணமாக போகிறீங்க. ஒட்டுமொத்தமாக உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டாகுதுங்க. நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே விலகுது.